அனைவருக்கும் மாலை நேர வணக்கங்கள். மற்றொரு உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய மாலை பொழுதில் சந்தித்திருக்கின்றேன். வார வாரம் உங்களுக்காக ஒவ்வொரு குடும்பங்களை வந்து நாங்கள் ஆளு அடையாளப்படுத்தி வருகின்றோம். குறிப்பாக சொல்லப்போனால் ஒவ்வொரு குடும்பங்களும் வந்து எவ்வாறான நிலையில் வந்து நாங்கள் உங்களுக்காக அறிமுகப்படுத்துகின்றோம் என்பதைத்தான் கட்டாயம் நீங்கள் பார்க்க வேண்டும். ஒரு இடமில்லை, இரு இடமில்லை, அதோடு வந்து நம்முடைய யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, நாங்கள் வேறு இடங்களுக்கு சென்றும் இவ்வாறான மக்களை வந்து உங்களுக்காக அடையாளப்படுத்தியிருந்தோம். இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சியூடாக நாங்கள் கடந்து வந்து நிற்கக்கூடிய இடமாக முள்ளிரோட் அரியாலை பகுதியில தான் ஒரு குடும்பத்தை வந்து தேர்வு செய்திருக்கின்றோம். அவர்களோடு தான் இன்றைய நாளில் நிகழ்ச்சியூடாக நாங்கள் கதைக்க காத்து கொண்டிருக்கோம். இவர்கள் இப்போது என்ன நிலையில் இருக்கிறார்கள், எதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், தற்போது இவர்களுடைய நிலை என்ன என்பதை வந்து நாங்கள் கேட்டு அறிந்து கொள்ள போறோம். குறிப்பாக எப்பவுமே வந்து நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்வது வ வழமை. எல்லாருமே வந்து மனுஷங்க தான், கட்டாயம் நீங்கள் உதவிகளை வந்து செய்ய முடியும். செய்யாதவர்களை வந்து நாங்கள் செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்லி யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. எங்களுடைய தாயாக, எங்களுடைய தந்தையாக, எங்களுடைய சகோதரர்களாக நினைத்து கொண்டு நாங்கள் செய்கின்ற சிறு உதவி அவர்களுக்கு பெரிய ஒரு உதவியாக வந்து காணப்படும். அதாவது குறிப்பாக நாங்கள் ஒரு நேர சாப்பாட்டுக்கு அவர்களுக்கு உதவி செய்கின்ற வேளையில் வந்து பார்த்தோமாக இருந்தால் அது நமக்குத்தான் ஒரு நேர சாப்பாடாக இருக்கும். ஆனால் அவர்களுக்கு வந்து அது பெரிய ஒரு உதவியாக இருக்கும். எனவே வந்து உதவி என்பது வந்து காசோ பணமோ நகைகளையோ நீங்கள் கொடுத்து உதவி செய்ய வேண்டும் என்பது அல்ல. நீங்கள் ஒரு நேர சாப்பாடு கொடுத்தாலும் அது பெரிய ஒரு உதவி என்பதை வந்து நீங்கள் மறக்கக்கூடாது. உதவி செய்ய போகிறோம், எங்களிடத்துல பணம் இல்லையே, எதுவுமே இல்லையேன்னு சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டு இருக்கக்கூடி தேவையில்லை. ஒருவேளை சாப்பாட்டை கொடுத்தாலும் அது பெரிய ஒரு உதவியாகத்தான் இருக்கிறது. இன்று நாங்கள் செய்யும் தான் தான தர்மம் நாளைய நாளில் வந்து எங்களுடைய ஜென்ரேஷனுக்கு வந்து மிக மிக ஒரு நல்ல நாளாகவும் நல்ல பிள்ளைகளாகவும் நல்ல ஒரு பெற்று நல்ல ஒரு பிரஜையாகவும் வந்து அவர்கள் இந்த உலகத்தில் வந்து வாழக்கூடும். எனவே வந்து இவ்வாறான மக்களை வந்து உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி மூலமாக நாங்கள் அடையாளப்படுத்துகின்றோம். நீங்கள் இவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை வழங்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டு இன்றைய நாளில் நாங்கள் யாரை சந்திக்க வந்திருக்கிறோம், யாரை பார்க்க போகின்றோம், அவர்கள் தற்போது இப்போது என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அவர்களோடு பேசித்தான் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் அவங்கள பார்க்கலாம் வாங்க.
நான் ஆரம்பத்திலே வந்து இன்றைய நாளில் யாரை சந்திக்க போகிறோம், எவ்வாறானவர்களை கா உங்களுக்காக அடையாளப்படுத்த போகிறோம் என்று சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இந்த குடும்பத்தை தான் நாங்கள் இன்றைய நாளில் உங்களுக்காக அறிமுகப்படுத்த காத்து கொண்டிருக்கின்றோம். இவர்களுக்கு மூன்று பிள்ளைகள், ஒரு ஆண் பிள்ளையும் இரண்டு பெண் பிள்ளைகளும். இரண்டு பெண்களும் வந்து திருமணம் செய்துட்டாங்க. ஆனால் மற்ற ஆண் மகனுக்கு வந்து ஒரு திடீர் வீதி விபத்து காரணமாக வந்து அவருக்கு அந்த தலையில வந்து வெற்றி வைப்பதன் காரணமாக இப்போதுதான் அவர் கொஞ்சம் தேறி வருகிறாருன்னு சொல்றேன். மற்றபடி ஐயாவும் அம்மாவும் தான் இந்த வீட்டில் இருக்கிறோம். இந்த வீட்டில் வந்து நான் உங்களுக்கு இந்த காணொளி மூலம் கட்டாயமாக காட்டுவேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டில் தான் இவங்க ரெண்டு பேருமே இருக்கணும். அப்பாவை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு ரெண்டு கால்களுமே வந்து இழக்கப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறார். அவருடைய வயதுக்கும் அவருடைய தோற்றத்துக்கும் கால் இல்லை என்பது வந்து பெரிய ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தன்னால் முடியும் என்று சொல்லி ஒவ்வொரு விஷயங்களையும் செய்கின்ற வேளையில் முடியாத அளவுக்கு வந்து கடவுள் சில பேரை மாற்றி போடுகிறார் என்பதை வந்து இவர்கள் மூலம் அறியக்கூடியதாக இருக்கிறது. சரி, நாங்கள் இப்போ முதல் அப்பாவோட கதைச்சிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் அம்மாவோட கதைக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட பேர் என்ன?
மரியதாஸ்.
மரியதாஸ். சரி, மரியதாஸ் ஐயா இன்றைக்கு நாங்கள் சந்திக்க வந்திருக்கிறோம். சரி, உங்களை பற்றியும் உங்களோட குடும்பத்தை பற்றியும் ஒரு சின்ன அறிமுகம் சொல்லுங்க. யார் யார் இருக்காங்க, உங்களுக்கு எத்தனை வயசு, உங்களோட ஒய்ஃபுக்கு எத்தனை வயசு, வீட்டில் என்ன செய்கிறீங்க, உங்களோட காலுக்கு என்ன நடந்தது, உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தை சொல்லுங்க.
எனக்கு எனக்கு அறுபத்தி மூன்று வயது.
முதல்ல உங்களோட அறிமுகத்தை சொல்லுங்க.
மனுஷிக்கு ஐம்பது அறுபத்தி மூன்று. கார் என்னென்றால் ஆஸ்பத்திரி கொண்டு போகணும் காட்டு கார் புரைக்கு காட்ட அவியல் பாட்டில் மறைச்சினோம். மறைச்சி வந்து சோதித்து பார்த்தா ரத்தோட்டம் இல்லை. அதை ஆப்ரேஷன் செய்த.
சரி, ஒரு கால் உங்களுக்கு முத நாலு வருஷம் ஆகுது. இப்ப கிட்டடியா நாலு மாதமாகத்தான் இன்னொரு காலை வந்து இழந்திருக்கிறீங்க. அந்த ஒரு கால் ஆரம்பத்துல வந்து உங்களுக்கு என்ன நிலையில இருந்தது? ஆனா அந்த ஒரு கால் வந்து இல்லாம போகணும்னா நீங்கள் ஒரு காலால வந்து உங்களால என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாம் செய்து
நான் எல்லாம் சகலமும் செய்வேன். நான் பேடிகளை வேணும் கூட்டுவேன், இந்த ஆஸ்பத்திரிக்கு போட்டு வருவேன், எல்லாம் செய்வேன். இப்போ இந்த கால் போனாலும் நான் ஒன்றும் செய்வேன்.
உடம்பு போயிடல. அப்ப நீங்க இருந்த ஏரியால தான் இருக்கிறீங்க, எல்லாம் உங்களோட ஒய்ஃப் தான் பாக்குற அப்படியே. சரி, அப்ப உங்களோட வீட்டுக்கு என்ன மாதிரி ஐயா செலவுகள் எல்லாம், சாப்பாடு செலவு எல்லாம் என்ன மாதிரி?
செலவுகள் எல்லாம் இந்த கால் இல்லாத ஒரு ஐயாயிரம் வரும். அது அந்த வயது போன காசு அவ்வளோதான்.
அதுதான். சரி, இப்ப இந்த வீட்டில தான் இருக்கிறீங்க. இந்த வீட்டை வந்து பார்க்க சரியான ஜன்னல்கள் இல்லை, ஒன்றுமே இல்லை, ரெண்டு பேரும் இருக்கிறீங்க. ஆனா உங்களோட பிள்ளைகள் வந்து உங்களை பாக்குறவே?
அது வீட்டுக்கு வரணும். மேசம் விலை மருமான
சரி, அவையால முடிஞ்ச உதவியை உங்களுக்கு செய்வேன். சரி ஐயா, இப்போ உங்களுக்கு வந்து நீங்க வீட்டில் இருக்கிறீங்க, அம்மாவும் வந்து இருக்கிறா, ஏதோ ஒரு வருமானம் இல்லாம உங்களால சாப்பிட முடியாது.
ஆ
சரி, அதை தாண்டி நீங்களும் ஒரு வேலைக்கு போக இல்லாத நிலையில இருக்கு. நீங்க ஆரம்பத்துல என்ன வேலைகளுக்கு எல்லாம் போன நீங்க?
நான் கூலி வேலை
கூலி வேலைக்கு போற நீங்க. இதுதான் உங்களோட சொந்த இடமா?
சொந்த இடம்.
க சொந்த இடம்னு சொன்னா நீங்க திருமணமானதுல இருந்து இங்க இருக்கிறீங்க,
திருமணமானதுலேருந்து இங்கே இருக்கிறோம்.
இங்கதான் இருக்கிறீங்க.
மனுஷி அங்கே கல்யாணம் முடிச்சுன்னா இங்கே கல்யாணம் முடிச்சு இங்கே இருக்கிறாள்.
இது உங்களோட இடம், ஒய்ஃபின் இடம் இனிவேல்.
ஓ
சரி, ஓகே. இப்போ வந்து எங்களுக்கு வந்து ஒரு தகவல் வந்தது, உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் வந்து ஒருத்தங்க வந்து உதவி செய்து கொண்டிருந்தவங்க, உங்களுக்கு காலையில் அது குடும்பம் கஷ்டம், ரெண்டு பொம்பளை பிள்ளைகள், மகன் ஒரு ஆள் அப்படின்றதுக்காக வந்து ஒரு குடும்பம் வந்து உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்தவ திடீரென்று அவன் உதவி வந்து இல்லாமல் போயிட்டுதுன்னு சொன்னீங்க. அதை பற்றி சொல்லுங்க பாப்போம்.
அது இப்போ மூன்று மாதமாக வாடகை காசு என் இடங்கள் தெரியாது.
அவங்க இருக்கணும்.
வெளிநாட்டிலேருந்து அனுப்புகிறார்.
சரி, அப்பாவுக்கு இப்போ ஒரு உதவி வேணுமென்று சொன்னால் எப்படியான உதவியை எதிர்பார்க்குறீங்க? பணத்தா பணமாகவோ இல்லைன்னு சொன்னால் பொருளாகவோ, இல்லாட்டி நீங்கள் வீட்டை இருந்து இப்போ எழும்ப முடியாது, நடக்க முடியாது, வீட்டை இருந்து உங்களோட ரெண்டு கையும் சும்மா தான் இருக்கு, அந்த ரெண்டு கைகளை வச்சு உங்களால் ஏதாச்சும் வேலை செய்ய முடியுமா?
என்ன செய்கிறது?
இனி என்னத்தை செய்யற, எழுபத்தி மூணு வயசாச்சு என்ன? சரி, ஓகே. அப்போ நீங்கள் சும்மா இந்த இருபத்தி நாலு மணி நேரம் சும்மா இருக்கலாத ஒரு இடத்துல என்ன செய்வீங்க?
அதுக்கு
பொழுதுபோக்குக்கு என்ன செய்வீங்க?
பொழுதுபோக்கு ஒன்றும் செய்யல. வெளியில் வெளியெல்லாம் கிடக்கு. தூக்கி கொண்டான் பிற போகணுமா? தூக்கி தான் காவடி தெரியும்.
சரி, ஓகே. என்ன செய்யறது, நம்மளால முடிஞ்சா தானே இல்லை எல்லாரையும் எந்த நேரமும் கஷ்டப்படுத்த முடியாதுன்ற ஒரு நிலையில இருக்கிறீங்க. சரி அப்பா, நன்றி. நாங்க இப்ப அம்மாவோட கதைப்போம் என்ன மாதிரி என்று சொல்லி.
சரி, வணக்கம்.
நாங்கள் அப்பாவோட கதைச்சிருந்தோம். இருந்தாலும் வந்து அந்த வீட்டை வந்து ரன் பண்ணக்கூடியது அம்மா தான். எப்பவுமே வந்து ஒரு வீட்டில் ஒரு பெண் இருந்து ஒரு குடும்பத்தை ரன் பண்ணிக்க அவாக்குத்தான் தெரியும் எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ நாங்கள் அம்மாவோட கதைப்போம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய நாள்லையும் நாங்கள் உங்களோட குடும்பத்தை உதவும் கரங்கள் நிகழ்ச்சி மூலமாக தெரிவு செய்திருக்கிறோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை என்பதை வந்து கேட்பதுக்கு. சரி அப்பா, அந்த காலை பற்றி முதல்ல சொல்லுங்க, என்ன நடந்ததுன்னு.
காலுக்கு இவருக்கு வந்து முதல் விரலுக்கெல்லாம் கொதிச்சது. அப்போ கொதிச்சு கொண்டு போய்க்க போய் போய் ஆஸ்பத்திரி போய் காட்டா அவ சும்மா புண்காயிற குளிசையும் பனடோலையும் கொடுத்து கொடுத்து விட்டா. அப்போ அதை வந்து போட போட அவருக்கு அது நிற்கவே இல்லை. அப்படியே கால் பெருசாக அப்புறம் ஒரு மாதத்தையால் அப்படியே வீங்கி வந்துட்டுது. அப்போ வீங்கி வந்தால் இப்போ இந்த ஆஸ்பத்திரியில் கொண்டு காட்டா இப்போ சொல்லிச்சுனா அது விரல் வந்து வெட்ட வேணும், ஒரு விரல் எடுப்போம் வந்து போன உடனே சொல்லிட்டேன். நான் சொன்ன உடனே சரியண்டா அந்த இரவே ஒரு விரலை வெட்டிட்டு நான் போய் வந்து வெட்டி போட்டு மருந்து ஏற்றி இருக்கிறோம். அது புண் மாதிரி வந்து அழுக வலிக்கிடுது. அழுகி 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 கொண்டு போகுதே தவிர மான்றதா இல்லை. அப்போ பிறகு நாங்கள் வந்து அவ சொல்லிச்சுன்னா பாதி கால் எடுக்க வேண்டி வர போகுது, பாதிய காலை இன்றைக்கு எடுக்கிறோம்டா அடுத்த நாள் சொல்லிச்சுனேன். அப்போ பிறகு பாதி காலை வெட்டிட்டு பேருந்து திருப்பி மருந்து ஏற்றி ஏற்றா புண் மாறுறதா இல்லை, அழுகி கொண்டே போகுது. பிறகு சொல்லிச்சுன்னா ரத்தோடு இல்லை, இவருக்கு உப்பு சத்து குறைவு, உப்பு போட்டு சாப்பிடாததில் உப்பு சத்து வந்து கொழுப்பு வந்து நரம்புகளை எல்லாம் கட் பண்ணிட்டுது, ஒன்றும் செய்ய இயலாது. நாங்கள் முழங்காலுக்கு கீழே தான் கொஞ்சம் ரத்தோட்டு இருக்குது, இந்த ரத்தோட்டு இல்லை, நாங்கள் அவ்வளோத்தோடையும் எடுக்கிறோம்னு சொல்லி கேட்டு அப்புறம் சைன் வச்சு கொடுத்து அப்புறம் மூணாந்தரம் ஆப்ரேஷன் செய்து அப்புறம் முழங்காலுக்கு கீழே எடுத்தாச்சு கால். இதை எடுத்து இருபத்தேழாம் ஊரில் வச்சுருந்தோம் நாங்கள். ஒரு மாதம் இருபத்தேழு நாள் வச்சுருந்தோம். இப்போ வச்சுருந்து இப்போ இந்த புண்ணெல்லாம் காய்ஞ்சிட்டு இப்போ இந்த வந்து நல்ல சுகமாக அப்புறம் ஒரு ஆறு மாதத்துக்கிட்ட அப்புறம் ஜெய்ப்பூரில் போய் காலெல்லாம் போட்டு அவர் இந்த வீடு வளவெல்லாம் கூட்டுவார், கடைகளை கடைக்கெல்லாம் போவார். சில நேரம் மகளிட்டு அங்கே பருத்தித்துறைக்கு எல்லாம் தனியாக எல்லாம் போய் வருவார். கிளினிக்கெல்லாம் மாதம் மாதம் ஆள் தனியாக போய் வாரவர். பிறகு இப்போ ஒரு கொஞ்ச நாளை முன்ன இப்போ நாலு மாதம் மாசி தை மாதம் தை இல்லை மார்கழி மார்கழி மாதம் இவருக்கு வந்து திருப்பியும் அதே போல் நகத்துக்கு கொதிக்க மற்ற கால் வலிக்கிட்டு பேருந்து கொண்டு போ ஆஸ்பத்திரிக்கு. அங்கேவே சொல்லிச்சுனா அதை போல் தான் இருக்குது, நாங்கள் புண்காய அந்த மருந்து ஏற்றி விட்றோம்னு சொல்லிட்டு மூன்று நாள் வச்சு மருந்து ஏற்றி பார்த்துச்சுன்னா அது இந்த விரல் தண்டை வாட்டுக்கு விழும் என்று சொல்லி மருந்து ஏற்றினா அது அப்படியே காஞ்சி வந்து கருத்து கருகி போயிருந்தது. ஆனால் புண் விரல் விளையலை. அவருக்கு பூரா காய்ச்சல் தொடங்கிட்டு நெட்டுப்பா ஒரு மாதமாக காய்ச்சலும் காய்ஞ்சு சாப்பாடு இல்லை, சத்தி ஒரே சாப்பாடு இல்லாமல் சத்தியும் வயிற்றாலே அடி எல்லாம் உண்டு மண்டா வந்துடுது. புறாக்கு அவ பார்த்துட்டு ஆஸ்பத்திரியில் அந்த ஒரு கால் முதல் ஆப்ரேஷன் ஒரு விரல் எடுத்ததோட பிறகு திருப்பி போன உடனே இருபத்தி நாலாம் போர்டில் வச்சு ஒரு விரல் எடுத்தாச்சு. எடுத்துட்டு புறா முப்பதுக்கு அனுப்பிட்டு நம்ம அனுப்பினா அங்கே அவன் மருந்து ஏற்றி இதுன்னு ஏற்றி பார்த்தா மூணு நாலு நாளாக ஏற்றி பார்த்தவன் அது மாறி அதே போல் அழுகி கொண்டு வர வலிக்கிறது. புறா திருப்பி சொல்லிச்சுன்னா டாக்டர் என்ன கூப்பிட்டு சொன்னால் இப்படி இவருக்கு துப்புரவா ரத்தோட்டு இல்லை இஞ்சால, நாங்கள் விழாத்த முதல் எடுத்த மாதிரி அவ்வளோத்தோட கால் எடுக்கணும், என்ன செய்ய போறீர்கள், சைன் வச்சு தாரிகளோன்னு கேட்க. அப்போ இந்த எல்லாடையும் கிருமிகள் எல்லாம் மேலே ஏறி ஆளில் உயிருக்கு தானே ஆபத்துன்னு சொல்லிச்சு. அப்போ சரியண்டு நான் உங்களை சைன் வச்சு கொடுத்தாண்டே ரத்தங்களை ஏற்றி குளுக்கோஸ் எல்லாமே ஏற்றி தியேட்டருக்கு கொண்டு ஆப்ரேஷன் எல்லாம் செய்துனேன் மற்ற காலம். அப்போ செய்த அப்புறம் அதோடைய ஆள் வீட்டை எங்கே போனாலும் கிளினிக்கு போனாலும் தூக்கி கொண்டு தான் இப்போ போகிறது. அப்புறம் இப்போ நான் போய் சொல்லி தான் மருந்தை தந்து கொடுக்குறோம். முட்டு கிளினிக்குக்கும் போகிறவர். அப்போ அதுக்கு பிறகு அந்த ஏப்பூருக்கு போனாங்களா. அப்போ அங்கே போக அப்போ சொல்லிச்சு நம்ம சைக்கிள் தரையில் கொண்டு கேட்டோம். நாங்கள் ஏஜிஓசியில் பதிஞ்சு கொடுத்து ரெண்டு மாதமாக விடுது, அவ தரவே இல்லை. அப்போ அவ சொன்னவ அங்கே தராட்டி தாங்கள் ஏப்பூரில் அவருக்கு இங்கே தூக்கி இருத்தி கொண்டு போகக்கூடியதா சைக்கிள் கொண்டு தாரமுண்டு. பிறகு அங்கே நாங்கள் போக இவரை தூக்கி பறிக்கவும் மற்றது ஆட்டோக்களுக்கும் காசு இல்லை, அவ்வளோ கஷ்டம் எங்களுக்கு. ஒரு குடும்பத்தினர் எங்களுக்கு உதவி செய்தவர் ஒரு ரெண்டு வருஷத்துக்கிட்ட இருபதினாயிரம் மாதம் மாதம் சாப்பாட்டுக்கு எங்களுக்கு அனுப்பி கொண்டு இருந்தது. யார் வேணும் தெரியல. அவ எங்களுக்கு ஒரு மன்னர் ஒரு ஆள் தான் அவர் வேணிங்கந்து வேணிங்கந்து தாரவர் போட்டு விடுறவர் காசு. அப்போ அவைகளும் இப்போ மூன்று மாதமாக அதுண்ட கதையே இல்லை, ஒரு இதுவும் இல்லை, காசே போடுறதில்ல. இப்போ செட்டியான கஷ்டமாக கிடக்கு. சாப்பாடு இப்போ நாலஞ்சு நாளைக்கிட்ட சாப்பாடு தனியாக அரிசி தந்தவங்க அதை அரிசி சில நேரம் கஞ்சி காய்ச்சுறோம், சில நேரம் ஆறு நேரம் தந்த உருளைக்கிழங்கு எதில் வெள்ளி வெள்ளைக்கறி வச்சு சாப்பிடு. ஒன்றுக்குமே வழி இல்லாத சரியான கஷ்டத்தில் இருக்கிறோம்.
சரி, யாருன்னு தெரியாமலே உங்களுக்கு அந்த உதவி வந்தது. சரி அம்மா, அப்போ அப்பாவுக்கு வந்து அவர் இவ்வளவுத்துக்கு பாதிக்கப்பட்டிருக்கேன்னா அவருக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணும். அப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கிற யாராச்சும் எதுவும் செய்கிறவே?
அவியலங்க பின்னுக்கு இருக்கிறார்கள். சில நேரம் முப்பாலும் இதில் ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூவா காசு அப்படி தருவிடும். எங்கேயும் போகிறாண்டா பஸ்ஸுக்கு ஏதாவது இருப இருநூறுவா அப்படி தருவிடும். கிளினிக்கு போகல அதை விஜயார் தாரதுங்கிற பிள்ளைகளாலேயே கைவிடப்பட்டுட்டான். ஒரு தடவை ரெண்டு கேட்கிறேன் வருவிடம் தான் வந்து சும்மா பார்த்துட்டு போவிடமே தவிர ஒன்றுமே எங்களுக்கு ஒரு பிரயோசனம் இல்லை.
சரி, உங்களோட மகன் என்னம்மா செய்கிறார்? அந்த ஆக்சிடென்ட் பட்ட மகன்.
அவர் இப்போ ஆக்சிடென்ட் பட்டு நாலு வருஷம் முந்தி வடிவாக பார்த்தவர் எங்களை. அப்புறம் ஆக்சிடென்ட் பட்டு ஆறு மாதம் கோமாவில் இருந்தார். கோமாவில் அறிவு நினைவில்லாமல் இருந்தது. இப்போ இப்போ கொஞ்சம் சுகம் வந்துடுது. ஆனால் அவருக்கு இப்போ உழைப்புகள் இல்லை. உழைப்பு வார நேரம் சில நேரம் தண்டை பஞ்சாதி பிள்ளைகளை பார்க்க காணே அங்கே ஒன்றும் அதுகளுக்கே கொடுக்குறேல. இரவில் தான் ஒரு ஐநூறுரூவா காசையை தான் எங்கேண்டான மாறி அந்த உடுப்பான் வேலையில். இரவு சாப்பாடு தானே தங்கட சாப்பிட போய் சாப்பிட்டு வருங்களா அங்கே. மற்றது இங்கே எங்களுக்கு தாரது குறைவு. எப்பாலும் இருந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு மாதத்தில் ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூவா காசு அப்படி தருவான். அதுவும் உழைச்சா இல்லாட்டிக்கு அதுவும் இல்லை.
சரி, இப்போ உங்களுக்கு உதவி என்று சொன்னால் என்னம்மா? இப்போ உங்களுக்கும் வயசாயிட்டு அறுபது வயசுக்கு மேலே, அப்பாவுக்கும் எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆக போகுது. அப்போ வீட்டை இருந்து உங்களால் ஒரு சுயதொழில் செய்ய இயலுமா இனிமேல்?
கால் விரைப்புகள் கை விரைப்பு ஒரு வேலையும் செய்ய இயலாது. ஏழாம் கிடாக்கு இப்போ துப்புரவா நான் தான் கிளினிக்குகளுக்கு போகிறேன். நான் இவருக்கும் போய் மருந்து தோண்டி எனக்கு மருந்து கொண்டு வரேன். மற்றும்படி ஒரு வேலையும் செய்யாமலாம் கிட முந்தைய போல ஒரு நெஞ்சு நோவுகள், ஒரு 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 சின்ன வேலையும் வெறும் குளிக்கவே அள்ளி ஊற்ற எனக்கு இந்த இந்த பக்கம் ஃபுல்லாக நோவு. என்ன வருத்தங்களோ தெரியல, நெஞ்செல்லாம் சிறச்சியாக நோவு. இனி நாளைக்கோ நாளண்டை கிளினிக் ரெண்டாம் தேதி டே ரத்தம் சோதிக்க வர சொன்னால் நான் போகல, காசு பஸ்ஸுக்கு காசு இல்லை. என்ன வர சொன்ன ரத்தம் சோதிக்க.
சரி, அப்போ நீங்கள் தான் அப்பாவுக்கு எல்லா சேவையும் செய்கிறதா? குளிக்க வாக்குறது, சாப்பாடு தீத்துறது, உடுப்பு மாத்துறது இல்லாமல் என்னென்னு உங்களால் தனிங்க முடியுது என்ன சொன்னால், இப்போ எங்களை இப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு வயசு வந்த அப்புறம் எங்களை நாங்களே பார்க்குறது பெரிய கஷ்டம். அதுக்கு ஐயாவையும் பார்க்கணும். என்னடம்மா அதெல்லாம் சமாளிக்கிறீங்க?
என்ன செய்கிறது, எல்லாட்டிக்கும் செய்ய வேண்டிய கடமை தானே செய்கிறது எல்லா வேலைகளையும்.
சரி, உங்களுக்கு இப்போ ஒரு உதவி தேவை, ஒரு உதவி வேணும். எனக்கு இந்த உதவி இருந்தால் நான் இவரை வடிவாக பார்த்து கொண்டு ஒரு நேரமோ ரெண்டு நேரமோ ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னால் எப்படியான உதவியை எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் முதல் எங்களுக்கு ஒரு இருபது இருபது தந்த மாதிரி யாருண்டான உதவி செய்தால் அதை வச்சு சமாளிக்கலாம்.
சரி, இந்த நிகழ்ச்சியை வந்து அவங்க பார்ப்பாங்களா இருந்தால் மீண்டும் உங்களோட தொடர்பு கொள்ளிடணும். அப்போ அவ யார், எங்கே இருந்தவ, உங்கள்கிட்ட வந்தவையோ, அவ மூலம் உங்களுக்கு காசு வந்ததோ, இப்போ எங்கே இருக்கிறோம், எதுக்காக அந்த உதவி இல்லாமல் போனது, மீண்டும் எங் உங்களை சந்திச்சு அவங்க அந்த உதவி செய்வாங்களா இருந்தால் இந்த காணொளி பார்த்தா கட்டாயம் செய்வினோம். அதை நீங்களே இதில் கேளுங்க அவைய.
ம். அவ வந்து முதல் இந்த இதுக்கு இருக்கிற யாழ்ப்பாணம் அரிய ஆனைக்கோட்டைக்கு இருக்கிற உள்ளே ஒன்று தான் வந்து வீடியோ எடுத்து போட்டவர். அப்போ அவையெல்லாம் அந்த அறக்கட்டளை நிறுவனம் உண்டு, சாய்பாபா அறக்கட்டளை, அதில் நின்று ஒரு தம்பி ஒரு ஆள் தான் வந்தவர். அவர் இப்போ லண்டன் போட்டார். அப்போ அவர் ஒரு வருஷமாக அவர் கொண்டு கொண்டு காசு தந்தவர். அரிசி சாமான் பண்ணி தந்தவர். பத்தாயிரம் ரூபா காசும் கையில் தருவார். பத்தாயிரம் இது சாமானம் பண்ணி வந்து சில நேரம் எங்களையே கூட்டி கொண்டு கடையில் எல்லாம் பண்ணி தந்து காசு மிச்ச காசு அப்படியே தந்துட்டு போகிறவர். அவர் இப்போ லண்டன் போட்டார். அப்போ அதில் இன்னொரு ஆள்கிட்ட பொறுப்பிச்சு கொடுத்தவர், மன்னார்கார ஆள்கிட்ட. அவர் எடுக்கிறாரு என்னவோ தெரியல, ஒரு அஞ்சு குடும்பத்துக்கு உதவி செய்கிறோன்னு சொன்னவர். பிறகு பார்த்தா ஒருத்தருக்குமே தாங்கள் இப்போ உதவி செய்கிறீங்களே, அவைய போடுறீங்கள காசுன்னு இவர் சொல்கிறார். சில நேரம் போனால் கட் பண்ணுறார், சில நேரம் எடுக்க எடுக்க ஆன்சரே பண்ணுறாரு இல்லை. அப்போ என்னென்ன நடந்ததோ தெரியல எங்களுக்கு. அதான் இப்போ மூன்று மாதமாக ஒரு உதவியும் இல்லை, ஒன்றும் இல்லை எங்களுக்காக. இந்த ஐயாயிரமும் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரம் அதை வச்சு ஒன்றுமே செய்யலாம் கிடக்குது. ஏழாயிரம் ரூபான்னு பார்த்தாலும் ஒன்றுமே செய்யலை.
சரி அம்மா, அந்த சமுத்தியில் வர அந்த கியூஆர் காசு எல்லாம் உங்களுக்கு கிடைக்குது?
சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை எங்களுக்கு.
ஏன் அது உங்களுக்கு இல்லை?
எல்லாம் வெட்டிட்டுனமே நடு தெரியல, அந்த காசு ஒன்றுமே இல்லை.
அது சம்மந்தமாக போய் கதைச்சிருக்கிறீங்களா? இவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏன் அது இல்லையே?
ஓ அங்கே போய் அண்டை கதைக்காக சொன்னவ நாங்கள் நீங்கள் என்ன அது ஐயாயிரம் சமதிக்கார தம்பியும் மற்றது அவர் டியோ அவரும் சொல்லிச்சுன்னா நீங்கள் வந்து ஐயாயிரம் எடுக்கிறேன்டா உங்களுக்கு இல்லையாண்டு. அப்போ நீங்கள் பதிய தேவையில்லை, நான் திருப்பி பதிய போக போகிறேன் அங்கேன்னா அவ சொல்லிச்சுன்னா நீங்கள் போக தேவையில்லை, போனாலும் பிரியோசனம் இல்லையான்னு சொல்லிச்சுன்னா. இப்போ நான் போகாம விட்டுட்டேன். பேருந்து ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் இப்போ அன்றைக்கு போனேன். போக ஏஜி ஆஃபீஸில் அவ சொல்லிச்சுன்னா இவர்கிட்ட அந்த சைக்கிள் கேட்குறது கடிதம் எழுதி கொண்டு போனேன். இப்போ போய் கையில் போய் விசாரித்து போக அவ சொல்லிச்சுன்னா உங்களுக்கு எல்லாம் வந்திருக்கும், நீங்களையும் பதியாம விட்டீங்களா? நான் சொன்னேன் இப்படி டிஓவும் சந்திக்கார தம்பியும் தான் சொன்னவ, உங்களுக்கு எல்லாம் தராயினம் ஐயாயிரம் எடுக்கிறார்களுக்கு இல்லையாமன்னு சொன்னவேன். அப்போ அவ சொல்லிச்சுன்னா இல்லையா அது வேறு இது வேறு, நீங்கள் பதிஞ்சிருக்கலாமே என் விட்டுட்டியாளுண்டு அப்படின்டா ஆனி மாதம் வந்து பதியுங்கன்னு சொல்லி சொன்னவர். வந்து இங்கே என்னண்டு கேட்டு விசாரித்து நீங்கள் அந்த இதை நீங்கள் எடுக்கலாம் தானே, புறா வந்து பதியுங்கொண்டு தான் சொல்லி விட்ட வேண்டாம் ஆனி மாதம். நாங்கள் இருக்கிறது முள்ளி வீதி அரியாலை. எங்களுக்கு உதவி செய்ய விரும்புபவர்கள் எங்களை ஃபோன் நம்பர் வந்து சைபர் ஏழு ஏழு தொண்ணூற்றஞ்சு எழுபத்தாறு நூற்றி முப்பத்தொன்று என்ற நம்பருக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினால் செய்யுங்க.
சரி, அப்போ உங்களை பதிஞ்சா நீ திருப்ப தருவினம்ன்ற ஒரு நம்பிக்கையில தான் இருக்கிறீங்க, அப்படித்தானே? சரி, ஓகேம்மா, நன்றி. என்ன மக்களே, இன்றைய நாளிலும் நாங்கள் முள்ளி ரோட் அரியாலை பகுதியில் வந்து இந்த குடும்பத்தை வந்து தெரிவு செய்திருந்தோம். குறிப்பாக வந்து அவர்களுக்கு ஒரு சில வருடங்களாக வந்து ஒரு பிரான்சில் இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் வந்து இவர்களுக்கு ஒரு சிறு உதவியை வழங்கி கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு மாதமும் வந்து இருபதாயிரம் ரூபாய் கொடுப்பதாக கூறி அது பல வருடங்களாக வந்து கொடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் அவர்கள் மீண்டும் அந்த வெளிநாடு கடந்தது சென்றதன் காரணமாக வந்து இன்னொருவரிடத்தில் வந்து அந்த விடயத்தை வந்து பொறுப்பேற்க கொடுத்து அவர் மூன்று மாதங்களாக வந்து அந்த பணத்தை வந்து கொடுத்து கொண்டிருந்தார். தற்போது வந்து இப்போது அவர்கள் அனுப்புவதில்லை, சரியாக அவர்கள் தொலைபேசி எடுத்தாலும் பேசுவதில்லை, கதைச்சு கொண்டிருக்கும் போதே அந்த தொலைபேசியை வந்து கட் பண்ணக்கூடிய ஒரு நிலையில வந்து அவர் காணப்படுறார். அவர் உண்மையை சொல்கிறாரா பொய்யை சொல்கிறார்களா என்பதை வந்து நாங்கள் இதிலே ஆராய்ந்து பார்க்க முடியாது. என்னென்னு சொன்னால் அவருக்கு தான் தெரியும் அது வருகிறதா இல்லையான்னு சொல்லி. எனவே வந்து இந்த குடும்பத்திற்கு ஏற்கனவே உதவி செய்தவர்கள் நீங்களாக இருந்தால், இந்த காணொளி பார்ப்பீர்களாக இருந்தால், இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வந்து மீண்டும் இவர்களுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் அந்த செய்த அந்த சிறு உதவியை மீண்டும் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். அது மாத்திரமில்லாமல் அவர்கள் தான் உதவி செய்ய வேண்டும் என்பது இல்லை. எங்களால் முடிந்த ஒரு சில சிறு உதவிகளை வந்து எங்களால் செய்ய முடியும். எனவே வந்து அதிகமாக எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் தான் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறீர்கள். அதன் அதனூடாக வந்து உங்களால் முடிந்த ஒரு சில உதவிகளை நீங்கள் பல பல குடும்பங்களுக்கு வந்து வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். அதே உதவி இந்த குடும்பத்திற்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் இந்த நிகழ்ச்சி மூலமாக கேட்டுக்கொள்கின்றேன். ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் சொல்வது ஒரு விடயம் தான். இதை நிகழ்ச்சியாக பார்க்காமல் உங்களுடைய உறவாக நினைத்து கொண்டு உங்களால் முடிந்த ஒரு சில உதவிகளை வந்து கட்டாயம் நீங்கள் வழங்க வேண்டும். அவர்கள் பணமோ நகையோ எதுவுமே எதிர்பார்க்கவில்லை. ஒரு மூன்று வேளை ஒரு நல்ல உணவு கொடுக்கும் அந்த உதவியாக இருந்தாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்களை தான் இருக்கிறார்கள். தற்போது ஒரு வயதானவர்கள் என்று சொன்னாலே தெரியும் பிள்ளைகள் எவ்வளவு செல்லமாக வந்து தங்களுடைய பெற்றோர்களை பல பிள்ளைகள் பார்த்து கொண்டிருக்காங்க. ஆனால் தற்போது இப்போது இவர்கள் பார்க்கக்கூடிய நிலையில் இருக்கின்ற வேளையில் பிள்ளைகளும் கஷ்டமாகத்தான் இரண்டு பெண்கள் பெண்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் திருமணமாகி அவர்களும் ஒரு கஷ்டமான ஒரு வறுமையான ஒரு கோட்டுக்குள்ள தான் இருக்கிறாங்க. அதனால அவர்களால் கூட இவர்களுக்கு உதவி செய்ய முடியவில்லை என்று சொல்லி இந்த அம்மா சொல்லுகிறார். இந்த நிகழ்ச்சியை பார்ப்பவர்கள் நீங்கள் உங்களால் முடிந்த உதவிகளை இவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் இந்த நிகழ்ச்சி மூலமாக கேட்டுக்கொண்டு இன்றைய நாளிலும் இந்த முள்ளி ரோட் அரியாலை பகுதியில் உங்களுக்காக இந்த குடும்பத்தை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருந்தோம். இதுபோல் அடுத்த வாரம் இன்னொரு குடும்பத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி நேர்களே.